ஆண்டவர் இரட்சகருமாக இயேசுவின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த மாதத்தின் கடைசி நாளுக்கு வந்துவிட்டோம். அந்த மாதம் இப்பொழுதுதான் தொடங்கினது போல் இருந்தது. 31 நாட்கள் வேகமா போயிடுச்சு. காலங்களும் நாட்களும் வருடங்களும் வேகமாய் போய் கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்துல இந்த மாதத்தின் கடைசி நாளிலும் கூட ஆண்டவர் செய்த செயல்களை நாம் நினைவு கூற அழைக்கப்படுகிறோம். இவ்வளவு கிருபை கொடுத்து பாதுகாத்து நடத்தி வந்திருக்கிறாரே, அவர் நடத்தி வந்த பாதைகளை சற்று கொஞ்சம் சிந்தித்து அவருக்கு நன்றி செலுத்த அழைக்கப்படுகிறோம். சங்கீதம் 77:11 நான் வாசிக்கிறேன். கர்த்தருடைய செயல்களை நினைவு கூறுவேன், உம்முடைய பூர்வ காலத்து அதிசயங்களை நினைவு கூறுவேன். ஆசாப் என்கிற மனிதன் இந்த சங்கீதத்தை எழுதியிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், கர்த்தருடைய செயல்களை அவர் எனக்கு செய்ததெல்லாம் நான் நினைவு கூறுவேன் சொல்லுகிறார். நாம் என்றைக்காவது உட்கார்ந்து ஆண்டவர் செய்த நன்மைகளை, பாராட்டின கிருபைகளை, பாதுகாத்த காரியங்களை, எவ்வளவு இடத்துல நமக்கு உதவி செய்ததை நினைவு கூறுகிறோமா? அவைகளை நினைவு கூறும் பொழுது கர்த்தர் சந்தோஷப்படுகிறார். அதோடு மட்டுமல்ல, நம்மை அவர் நினைவு கூர்ந்து நம்மளை ஆசீர்வதிக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமையா இருந்தார்கள். பட்ட பாடுகள் சொல்லொன்னா வேதனை. அவருடைய பெருமூச்சு ஆண்டவருடைய சமூகத்தை எட்டிடுச்சுதான். அந்த அளவு ஒடுக்கப்பட்டு நெருக்கப்பட்டு நொறுக்கப்பட்டாங்க. ஆண்டவரே வந்து இறங்கி அவர்கள் படுகிற பாடுகளை பார்க்கவே பார்த்தேன்னு சொல்றாரு. அதனால இறங்கி விடுதலை கொடுக்கிறாரு. அற்புதமா பார்வோனின் கைக்கு விடுவித்து செங்கடலை பிளந்து வனாந்தரத்துல நடத்தி கொண்டு வராரு. அழகா வானத்தின் மன்னாவை கொடுக்கிறாரு. பிள்ளைகள் மேல் வெயில் படக்கூடாது, மேகத்தை ஏற்படுத்தி மேக ஸ்தம்பத்துல இருக்கிறாரு. இரவு இருளா இருக்கக்கூடாது, வெளிச்சமா அக்னி ஸ்தம்பமா இருக்காரு. சொல்லிட்டே போகலாம். இன்னைக்கு நான்வெஜ் சாப்பிடணும்னு சொல்றாங்க. ஒன்னு கீழ்காற்றை அனுப்புகிறார். காடைகள் வந்து அவங்க பாளையத்துல வந்து விழுது, இவங்க தேடி போகல. ஆனாலும் கர்த்தருடைய செயல்களை மறந்து போனார்கள் என்று வேதம் சொல்கிறது. நினையாமல் போனார்கள் சொல்லப்பட்டிருக்குது. அநேக இடத்துல நாம நன்மை செய்யும் போது ஒரு thanks கூட சொல்லல பாரு, அதை கூட மறந்துட்டா பாரு, நான் இவ்வளவு செய்த பாரு சொல்லி காமிக்கிற சமுதாயம் இந்த நாட்கள். ஆனா ஆண்டவர் ஜீவனை கொடுத்திருக்கிறாரு. எவ்வளவு விபத்துகள் வந்து பாதுகாத்திருக்கிறார். இந்த மாதம் முழுவதும் நடத்தி இருக்கிறாரு. தொடங்கும் போது எவ்வளவு பயத்தோடு தொடங்கணும், இந்த காரியம் எப்படி முடிய போறது, நான் இதை எப்படி செய்ய போறனோ, என்ன நடக்க போதோன்னு சொல்லிட்டு. ஆனா அந்த பாதையெல்லாம் தாண்டி கொண்டு வந்திருக்கிறார. நன்றி சொல்லணும்ல. அதை நினைத்து பார்க்கிறோமா? அதை நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு நன்றி சொல்ல இந்த நாளை நம்ம அதற்கென்று நாம் பயன்படுத்துவோம். ஒரு பெரிய சயின்டிஸ்ட் ஃபேமஸ் ஆயிட்டாரு. உங்களுக்கு தெரியும், சயின்டிஸ்ட்னாலே அவர் போற இடத்துல எல்லாம் அந்த அளவு ரெஸ்பெக்ட் இருக்கும். இப்ப இஸ்ரோ விஞ்ஞானிகள் வந்தாலே பெரிய காலேஜ் ஃபங்க்ஷன் எதுக்குனாலும் தனி வரவேற்பு கொடுத்து பெருமையா நிறைய இடத்துல பேசுறத பாக்குறோம். அடுத்த நாள் அந்த நிகழ்வு பேப்பர்ல தலைப்பு செய்தியா கூட மாறிடும். இந்த சயின்டிஸ்ட் அந்த அளவு பேர் பெற்றவர். எல்லா இடத்துலயும் போகும்போது பேர் புகழ் அவருக்கு நிறைய, அவர் கண்டுபிடிப்புகள் அந்த அளவு பிரமிக்கத்தக்க விதத்துல இருந்தாலும் அவர் கையில ஒரு பிஞ்சு போன பழைய டைரி எப்பவுமே வச்சிருப்பாரு. ஆனா அந்த டைரியை பார்த்த உடனே எல்லாருக்குமே இது என்னடா அந்த ஆள் இவ்வளவு பெரிய ஆளா இருக்கிறாரு, ஏதோ ஒரு பழைய டைரி வச்சிருக்கிறாரு, எதுக்கு அதை கையில தூக்கிட்டு போறாரு எங்கன்னு சொல்லி ஒரு கேள்வி எழுதிட்டே இருந்துச்சு. குறிப்பிட்ட ஒரு இடத்துல ஒருத்தர் கேட்டாங்க, இது என்னங்க எங்க போனாலும் நாங்க நிறைய இடத்துல நோட்டீஸ் பண்றோம், உங்க கையில மட்டும் அது இருக்குன்ட்டு. அவர் ஒண்ணும் இல்லை அப்படிங்கிறார் சிரிச்சுக்கிட்டே. இல்ல ஏதோ உங்களுக்கு முக்கியமான கண்டுபிடிப்புடைய காரியங்களை அதில் வச்சிருக்கிறீங்களா, நத்திங்னு சொல்லிட்டு அவர் அதை காமிக்கிறார். புரட்டி காமிக்கும் போது சில காரியங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. என்னன்னு சொல்லி அவர் என்ன வர்ணிக்கிறார்னா, என்னுடைய முந்தின நாட்கள், என்னுடைய இளமை பருவம், என்னுடைய குடும்பத்தினுடைய நிலைமை அதெல்லாம் பார்க்கும்போது அற்பமான ஒரு ஆரம்பம். என் தாய் நாங்கெல்லாம் இருந்த நிலைமைய இந்த டைரியில எழுதி கொடுத்துருக்காங்க. நீ எங்க போனாலும் மகனே, நீ கடந்து வந்த பாதைய உன்னுடைய ஆரம்பத்தை நீ மறந்துடக்கூடாது. நீ எவ்வளோ பெரிய ஆளா கூட நீ மாறலாம், ஆனா மாறினா நீ அதை மறந்துட்டியன்னா நீ ஆண்டவரை மறந்த மாதிரி உனக்கு பெருமை வந்துடும், நீ விழுந்து போயிருவா. ஸோ இதை எப்பவுமே நீ ஞாபகத்துல வச்சுக்கோ. இப்படி ஒண்ணும் இல்லாம எளிமையும் சிறுமையுமா இருந்த நம்முடைய குடும்பம், நீ அதுலயும் ஒன்றும் அந்த அளவு எதுலையுமே தேராத அந்த அளவு ஞானமற்ற அறிவற்ற நிலைமை. ஆனா உன்னை இந்த அளவு உயர்த்திருக்கும் போது நீ அதை நினைச்சு பார்க்கணும்னு சொல்லி அவங்க இந்த உலகத்தை விட்டு போகிறதுக்கு முன்னாடி எழுதி கொடுத்த காரியங்களை அதுல வச்சிருக்கிறேன். அதை படிக்கும் பொழுதெல்லாம் எனக்குள்ள தாழ்மை வருது, படிக்கும் பொழுதெல்லாம் என் கண்கள்ல ஆனந்த கண்ணீர் வருது. இப்படிப்பட்ட நிலைமையில இருந்த என்னை ஆண்டவர் இவ்வளவு உயர்த்தி வச்சிருக்கிறான்ட்டு அதை நினைச்சு நினைச்சு அவருடைய செயல் நினைச்சு நான் நன்றி கூறுவேன். அதனால அதை மறந்துடக்கூடாதுன்னு எப்பொழுதும் கையில நான் அதை வச்சிருக்கிறேன். அதை நினைக்கும் பொழுதெல்லாம் இவ்வளவு பெரிய உயர்வுக்கு, இவ்வளவு பெரிய பதவிக்கு, இவ்வளவு பெரிய மேன்மைக்கு, இவ்வளவு பெரிய நன்மைக்கு, ஆசீர்வாதத்துக்கு நான் பாத்திரவான் அல்ல, எல்லா ஆண்டவருக்கு தாண்டு மகிமை செலுத்தி நான் தொடர்ந்து ஓடிட்டு இருக்கிறேன்னு சொன்னாராம். எவ்வளவு உண்மை. நீங்க நாம அதை நினைச்சு பார்க்கிறோமா? ஒவ்வொருவரும் பெரிய பெரிய லெவல்ல இருக்கிறவங்க, உயர் பதவியில இருக்கிற அதிகாரத்துல இதை நினைச்சிட்டாங்கன்னா தங்க வாழ்க்கையில கடந்து வந்ததை பெருமைங்கிறதே இந்த உலகத்துல இருக்காது. மற்றவங்களுக்கு உதவி செய்கிறவங்களா இருப்பாங்க, தாழ்மையா மற்றவங்களை மேன்மையா நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்மகிட்ட ஆண்டவர் அதை தான் இந்த மாத கடைசியில எதிர்பார்க்கிறாரு. கடந்து வந்த பாதையை திரும்பி பார்ப்போம். கைவிட்டலே ஆண்டவர் மேன்மையாகத்தானே வச்சிருக்கிறார், உயர்வாகத்தானே வைத்திருக்கிறார், எல்கைகளை விரிவாக்கி இருக்கிறாரே. ஒன்றுமில்லாமல் இருந்தோம், இன்னைக்கு இருக்குதுலாம் சொல்றதுக்கு ஏதாவது, அதற்காக நன்றி சொல்லுவோம். நிச்சயமாகவே புதிய மாதத்துக்குள் போகும்பொழுது புதிய நன்மை பெற்றுக் கொள்ள முடியும். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, உம்முடைய செயல்களை நாங்கள் நினைவு கூறுகிறோம்ப்பா. நீர் செய்த செயல்கள் ஏராளம் அப்பா. நீர் பாராட்டின கிருபைகள் பெரிதானவைகள் அப்பா. நீர் எங்களோடு கூட இருந்து நடத்தி எங்களை சுமந்து பாதுகாத்து வந்ததெல்லாம் எப்படிப்பா மறக்க முடியும்? அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதத்துல ஒவ்வொரு நாளும் தாயை போல தேற்றினீங்க, தகப்பனை போல சுமந்தீங்க, பிரயாணங்கள்ல பாதுகாப்பு கொடுத்தீங்க, கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்தீங்க, வேலைக்கு போக முடியாத பாக்கியத்தை கொடுத்தீங்க, முடங்கி கிடக்காதபடி நடத்தினீங்கப்பா. ஸ்தோத்திரம். தொடர்ந்து நீங்க நடத்துவீராக. எல்லா நன்மைகளுக்கும் நன்றி. நம்முடைய செயல்களை நினைத்து நினைத்து நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. துதி கனமை ஏற்றுக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். மாதத்தின் கடைசி நாள் கர்த்தர் செய்த இந்த மாதம் முழுவதும் நடத்தின எல்லா வித நன்மைகளுக்காக கிருபைகளுக்காக நன்றி சொல்லுவோம். புதிய மாதத்துக்குள் புதிய ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க ஆயத்தமாவோம். இந்த சிந்தனையோடு நாளை தொடர்வோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.